அன்புறவுகளே, மணி இப்போ நாலு ஐம்பது. இதுதான் எங்கள் ஹவுஸ் டிரைவருடைய லைஃப். நம்ம இன்றைக்கி ஒரு பிளான் பண்ணியிருந்தோம், நம்ம நம்ம அங்கே போவோம், நோன்பு திறப்போம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். ஆனால் கரெக்டாக அஞ்சரை மணிக்கு ஏர்போர்ட்டுக்கு வர டியூட்டி வந்துருச்சு. அஞ்சரை மணிக்கு ஏர்போர்ட்டில் இருக்கணுமா, ஆறு மணிக்கு வரலாம், ஆறரைக்கும் வரலாம், ஆறே முக்காலுக்கு வரலாம், ஆறே காலுக்கு வரலாம். இத்தனை வண்டி? ரெண்டு நாலு ஆறு ஏழு எட்டு வண்டியில் லக்கேஜ் வந்துச்சு. அன்புறவுகளே, இன்னைக்கு நோன்பு இருபத்தி எட்டு. அல்ஹம்துலில்லா. நேற்று நைட்டு மக்காவுக்கு போயிட்டு காலைல எட்டு மணிக்கு தான் வந்தோம். எட்டு மணிக்கு வந்த கையோட நம்ம தூக்கம் போட்டாச்சு. திருப்பி ஒரு மணிக்கு எந்திரிச்சு வீட்டில் உள்ள சில வேலைகள்லாம் பார்த்துப்புட்டு இப்போ என்ன பண்ணுறோம்னா, மேடம் ஒரு சின்ன வேலை கொடுத்தாங்க. ஒரு கவர் கொடுத்து இந்த கவரில் உள்ள ஜாமானை இந்த லொக்கேஷனில் போய் வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. அந்த லொக்கேஷனுக்கு இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். என்ன ஜாமான்னு தெரியாது, எந்த இடம்னு தெரியாது, பட் லொக்கேஷன் இருக்குது. நம்ம இப்போ அந்த ஜாமானை வாங்க அந்த இடத்துக்கு போய்கிட்டு இருக்கோம். போகிற வழியில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சும்மா ஓரலாக உங்களுக்கு காட்டுறேன், அப்படியே வாங்க. அன்பர்களே, நம்ம இன்றைக்கி ஒரு ஸ்டோருக்கு வந்திருக்கோம். மேடம் ஆர்டர் பண்ணாங்களாம், வந்துட்டோம். எந்த வழின்னு தெரியல. மேடம் ஆர்டர் கொடுத்தா நம்ம கண்டுபிடிச்சிட்டாங்க. அது எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு நம்ம வரக்கூடிய வீடியோவில் நான் சொல்கிறேன். அந்த வீடியோ எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். அவங்கள்ட்ட கேட்கல, அவங்கள்ட்ட கேட்கல. வெரி நிறைய ஐட்டம் வச்சுருக்காங்க. அதுலேயே நம்பர் போட்டு வச்சுருக்காங்க. பெரிய குடோனு. அந்த குடோனில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போய் நம்ம பாக்ஸை கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ நம்ம பாக்ஸை ஏற்றிட்டு பெட்டாக நம்ம பாக்ஸை ஏற்றிட்டு வண்டியில் நம்ம இப்போ கிளம்புவோம். நம்ம அந்த இடத்துக்கு வந்துட்டோம். வீட்டிலேருந்து நாற்பது கிலோமீட்டர் கரெக்டாக லொக்கேஷன் போட்டு தான் வந்தோம். இந்த இடம் பூரா குடவுனாக இருக்குது. எல்லாம் பெரிய பெரிய கம்பெனி இருக்குது. கம்பெனியில் ஷோரூம் இருக்குல்ல, அந்த கம்பெனி ஷோரூம்னுடைய எல்லாமே குடவுனாக இருக்குது. நம்ம மேடம் வந்து அல்சாயா கம்பெனிலேருந்து ஏதோ ஃபர்னிச்சர் வாங்கியிருந்தாங்க. அதை எடுக்கிறதுக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். நம்ம அந்த குடோனுக்குள்ளே போனோம். பட் பெரிய குடோனு, சூப்பராக ட்ராக்கிங் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த நம்ம பொருள் எங்கே இருக்குது அப்படிங்கிறது கரெக்டாக அந்த ட்ராக்கிங் லிஸ்ட்டில் வருது ஈஸியாக. அது மாதிரி க்ளீ க்ளீனாக எடுத்து வச்சுருக்காப்புல. நம்ம வேறு வழியில் இருந்ததுனால இப்போ அந்த இதை பிக்கப் பண்ண போகிறோம். இப்போ அந்த பார்சலை பார்சலை பிக்கப் பண்ணிவிட்டு நம்ம கிளம்புவோம். ஆனால் இந்த ஏரியாவுக்கு நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வர்றேன். கொஞ்சம் பெருசாக தான் இருக்கு, கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது.
இது வந்து யார் எடுக்கிறா, யார் கொண்டு போகிறா அப்படின்னு ஒரு அடையாளத்துக்காக எடுக்கிறாங்க. என்னுடைய சிவில் ஐடி கண்டிப்பாக வேணுமா? ஓகே, சந்தோஷம்.
இந்த இதில் மேலே ஃபஸ்ட்டில் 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 இதில் ஆ ம் ம் சிக்னேச்சர் அங்கால பேர்.
இதுலையா பேர்? ஆ,
சரி, அதில் அதில் சிக்னேச்சர் இட்டிங்கன்னா மதி.
இது சிக்னேச்சர் கரெக்டுன்னு ஏற்றியாச்சு ஒரு வழியாக.
அங்கே.
அன்புறவுகளே, நம்ம போகிற வழியில் இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது, அதாவது ஈத்துக்கு. அதுக்காக ஆடு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க வண்டியில். அப்படி அதை ஒரு வீடியோ எடுப்போம் அப்படின்னு நிப்பாட்டியிருக்க வண்டியை எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ணுறாங்களா என்னென்னு தெரியல. வாங்க ஆட்டை போய் விசாரிப்போம், என்ன விலை, எந்த நாடு அப்படின்னு ஒரு சின்ன ஒரு விசாரணை கொடுத்துட்டு வருவோம். ஆடு நிறைய ஆடு நிற்கிது அங்கே இங்கே, அதே மாதிரி இங்கிட்டு எல்லாமே ஆட்டு வியாபாரமாக இருக்குது. குட்டி ஆடுகளாக இருக்குது எல்லாம். இது வந்து செவலை கலரில் இருக்குது. செம்பிளி கிடாய். அஸ்ஸலாமு அலைக்கும், كيف حالك يا أخوي؟
عليك سلام. حبابك
هذا مال بلدي ولا من هذا سودان؟
سواكني هاي السودان. أيوه
هذا مية مية.
أيوه ألف ريال، تسعمية وخمسين، تسعمية.
كم فلوس هذا تقريبا؟ ها آه ஆயிரம் தொள்ளாயிரமா தொள்ளாயிரத்தம்மா தான். يعني كم يجي وزن؟
وزن خمسة عشر كيلو، عشرين، ثمانية عشر.
آه خمسة عشر عشرين كذا. ها آه هذا ألف ريال. ما شاء الله مرة كويس.
أيوه لحم مية مية.
أيوة شوف ما شاء الله.
ألف وثلاثمية، ألف وأربعمية.
அதே மாதிரி இங்கே வச்சுருந்தாங்க ஆடு, சும்மா தெள்ள தெளிவாக இருக்கு ஆடு பார்க்குறதுக்கு. பல்லு பிடிச்சி காட்டுறாரு அவர்.
أيوه الله مبارك.
சும்மா குட்டி தெள்ள தெளிவாக வச்சுருக்கா. மாஷால்லா. கம் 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 فلوس هذا كم سعر هذا؟
مرة واحدة بس. أيوه
كم سنة انت؟ لا كم سعر هذا أخوي؟
هذا اثنين سنة ونص.
آه لا لا سعر سعر كم فلوس كم؟
كم؟ بألف وأربعمية، ألف وسبعمية، ألف وثمانية، هذا ألفين ومئتين.
ألف وأربعمية ألف سبعمية كذا عشان غالي. آه عشان ரொம்ப கத்துறாங்க, ரொம்ப கத்துறாங்க. இதுருங்க, இதுதான் கொழுப்பு ஆடுதா, இதுதான் கொழுப்பு, அரபு நாட்டு கொழுப்பு போகல, அது இதுதான்.
அதே மாதிரி நிறைய இடத்துல விற்கிறாங்க. நம்ம கொஞ்சம் இடம் தான் காமிச்சிருக்கோம். இங்கே அப்படி அங்கே அப்படி அங்கே அதை கடைசி வரையும் இருக்கா, கடைசி வரையும் ஆடு தான். அப்படி இங்கிட்டு திரும்பினாலும் ஆடு தான். இங்கிட்டு பெரிய வண்டியில் நிப்பாட்டிருக்காங்க, பெரிய வண்டியில் தெரியுது பாருங்க. இங்கே அதான் ஆட்டுக்காரங்களுடைய கூடாரம். மாஷா அல்லாஹ், வந்ததுக்கு ஒரு பிரயோஜனமான விஷயம். கடவுளே, ஆடு பார்த்துருப்பீங்க, ரெடியாக இருக்குது. எதுக்கு? பிரியாணிக்கோ இதுக்கோ மற்ற விஷயங்களுக்கோ ஆடு ரெடியாக இருக்குது. அல்ஹம்துலில்லா. ஆடு வந்து சூடான ஆடாம், தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆயிரம் ரூபாயாம். பட் வேறு நல்ல இன்னும் நல்ல குவாலிட்டியான ஆடு வேணும்னா ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி எழுநூறு அப்படி சொல்கிறாங்க. பட் அவன் நான் ஃபஸ்ட்டு பார்த்தது நல்ல ஆடு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக நொதி, அதாவது நல்லா சுத்தமாக வச்சுருக்கான். பட் ஓகே, ஆடு வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லொக்கேஷன் கொடுக்குறேன், வந்து வாங்கிக்கங்க. இங்கே வந்து ஆடு இன்றைக்கு மட்டும் இல்லை, நாளைக்கு மட்டும் இல்லை, எல்லா நாளுமே இந்த இடத்துல ஆடு கிடைக்கும். அன்புறவுகளே, மணி இப்போ நாலு ஐம்பது. இதுதான் எங்கள் ஹவுஸ் டிரைவருடைய லைஃப். நம்ம இன்றைக்கி ஒரு பிளான் பண்ணியிருந்தோம், நம்ம நம்ம அங்கே போவோம், நோன்பு திறப்போம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். ஆனால் கரெக்டாக அஞ்சரை மணிக்கு ஏர்போர்ட்டுக்கு வர டியூட்டி வந்துருச்சு. அஞ்சரை மணிக்கு ஏர்போர்ட்டில் இருக்கணுமா, ஆறு மணிக்கு வரலாம், ஆறரைக்கும் வரலாம், ஆறே முக்காலுக்கு வரலாம், ஆறே காலுக்கு வரலாம். அதனால் நம்ம எங்கே நோன்பு திறக்கிறோம்னு நமக்கே தெரியலை. புரியுதா? போகிற வழியில் திறப்போமா, ஏர்போர்ட்டில் திறப்போமா, இல்லை அவங்களெல்லாம் ஏற்றிக்கிட்டு போகையில் நோன்பு திறப்போமா அப்படின்னு ஒன்றுமே புரியலை. ஓகேயா? இருந்தாலும் சில டியூட்டி அது நம்ம நான் எதிர்பார்த்தது தான். கண்டிப்பாக ramadan இல் ஒரு நாள் ஏர்போர்ட் டியூட்டி வரும்னு நான் எதிர்பார்த்தது தான். என்னுடைய முப்பது நாள் பிளான்லேயே நான் எழுதி வச்சுருக்கேன். ஓகேயா? இது நடக்கும்னு நான் தெரியும், அல்ஹம்துலில்லாஹ். அதனால நோ நோ ப்ராப்ளம். இன்ஷா அல்லாஹ் நம்ம நாலு நாப் நாலு நாற்பத்தெட்டு நாலு ஐம்பதுன்னு வச்சுங்களேன், நம்ம போயிட்டு கொஞ்சம் சில வேலைகள்லாம் இருக்குது. அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டு வேலை முடிஞ்சிச்சு, ஜாமான்லாம் வாங்கி கொடுத்தாச்சு, எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம வேலையை பார்த்துட்டு இன்ஷா அல்லாஹ் அஞ்சரை மணிக்கு ஏர்போர்ட் இருக்க மாதிரி நம்ம இப்போ கிளம்பி போயிட்டு அதுக்கப்புறம் இஃப்தார் எங்கேங்கிறது அல்லாஹ் ஆலம் தெரியாது. இன்ஷா அல்லாஹ் வாங்க, நான் அதுக்கப்புறம் நான் ஒன்று ஒன்றா காட்டுறேன் உங்களுக்கு. ஒரு வழியாக நம்ம ஏர்போர்ட் வந்துட்டோம். ஏர்போர்ட்டில் இப்போ எங்கே இருக்கோம்னா விஐபி என்ட்ரன்ஸு. பெரும்பாலான நம்ம மக்களுக்கு இந்த என்ட்ரன்ஸு தெரியாது. இந்த என்ட்ரன்ஸ் வேறு அல் தன்ஃபிதிம்பான்னு சொல்லுவாங்க, தன்ஃபிதின்னு சொல்லுவாங்க. ஆனால் பெரும்பாலான மக்களுக்கு இந்த நம்ம மக்களுக்கு தெரியாது இந்த ஏர்போர்ட்டு. எங்களுடைய ஃபேமிலியில் வர்றவங்க பூரா இந்த இந்த ஏர்போர்ட் தான் வருவாங்க. இதை வந்து கீழே இருக்குது, இங்கே வந்து இறங்குவாங்க. ஒன்லி விஐபிஸ்.
விஐபி என்ட்ரன்ஸு சரிதா? விஐபி என்ட்ரன்ஸு இது வந்து டொமஸ்டிக்கு. இங்கே வந்து ரியாத்து, தமாம் அங்கேருந்து வர்றவங்கெல்லாம் இங்கே வருவாங்க. அப்படி அந்த கடைசியில் இருக்கு பாருங்க, கடைசி அது வந்து இன்டர்நேஷ்னல், அது வந்து இன்டர்நேஷ்னல். இந்த ஏர்போர்ட்டை பற்றி இந்த ஏர்போர்ட்டை பற்றி இன்னொன்று சொல்லி ஆகணும். என்னென்னா, ஃபஸ்ட்டு பதினஞ்சு நிமிஷம் ஃப்ரீ பார்க்கிங். பதினஞ்சு நிமிஷம் கழிஞ்சிருச்சுன்னா பதினேழு ரியால், பதினேழரை ரியால் இது பார்க்கிங் ஃபீஸ். இந்த இந்த ஏர்போர்ட்டுக்கு நார்மலாக நம்ம பதினோரு ரியால் கட்டியிருப்போம், அஞ்சாறு ரியால் கட்டியிருப்போம். ஆனால் இங்கே வந்து பதினேழரை ரியால் பர் ஹவருக்கு இங்கே. ஏன்னா இது விஐபியில் அப்படி தான் இருக்கும். மூணு வண்டி ஜிஎம்சி வந்திருக்கு, புரியுதா? மூணு வண்டியுமே ஆளுகளை கூட்டு போகிறதுக்காக வந்திருக்காங்க. ரியாத்துலேருந்து எத்தனை பேர் வராங்கன்னு தெரியல. பட்டு இதுவும் இதுவும் நம்ம நம்ம உங்களை கூப்பிட வந்த வண்டி தான். இந்த வண்டியும் கூப்பிட வந்த வண்டி தான். இந்த வண்டியும் கூப்பிட வேண்டிய வண்டி தான். மொத்தம் மூணு ஜிஎம்சி, மூணு ஜிஎம்சி, ஒரு ஒன் எயிட்டு, ரெண்டு நார்மல் காரு வந்திருக்கான். எத்தனை பேர் வராங்கன்னு தெரியல. இன்ஷால்லா அவங்கள கொண்டு போய் விட்டுட்டு மணி இப்போ ஆறு மணி, அதுக்கப்புறம் தான் ஃபத்துருடைய ஏற்பாடை. இன்ஷால்லா வாங்க, நம்ம ஒன்று ஒன்றா காட்டுறேன் உங்களுக்கு அடுத்தடுத்த நிகழ்வுகளை. அன்புறவுகளே, ஒரு பதினாலு பேர் வந்தாங்க. பதினாலு பேரை வண்டியில் ஏற்றி விட்டாச்சு. ஏற்றி விட்டு வண்டி போயிடுச்சு. நம்ம இப்போ அடுத்த செக்ஷனு நம்ம வண்டி எடுத்துகிட்டு கிளம்புவோம். வண்டி எடுத்துகிட்டு கிளம்புறோம். பட் எங்கே நோன்பு திறக்க போகிறோம்னு தெரியல. அல்லாஹ் ஆலம். வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். அன்புறவுகளே, மணி இப்போ ஆறு இருபத்தி ஒம்பது. கரெக்டாக இன்னும் பத்து நிமிஷம் இருக்குது. மேடம் அவங்களாம் ஏற்றி அனுப்பியாச்சு. இப்போ வந்து அவங்க ப பணியாளர்கள்லாம் வந்திருக்காங்களாம். ஒரு ஏழு பேர் வந்திருக்காங்களாம். பதினேழு லக்கேஜ் வந்திருக்காங்க. இதையெல்லாம் ஏற்றி அனுப்பிட்டு தான் நம்ம நோன்பு திறக்கணும். இன்னும் பத்து நிமிஷம் இருக்குது. பத்து நிமிஷத்துக்குள்ளே இந்த வேலையெல்லாம் முடியுமான்னு தெரியலை. பட் பார்ப்போம். ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்துட்டான். பட் ஆளுகளை கண்டுபிடிக்க முடியல. அல்பேக்கில் கூட்டத்தை பாருங்கள். அடே அப்பா, ஒரு ஏழு நிமிஷம் தான் இருக்குது நோன்பு திறக்க. அல்பேக்கில் கூட்டத்தை பாருங்க. நம்ம லக்கேஜ் தான் ஏறிக்கிட்டு இருக்கு. மொத்தம் பதினாலு லக்கேஜ், ஏழு பணிப்பெண்கள் அப்படின்னாங்க, பணியாட்கள் அப்படின்னாங்க. நம்ம லக்கேஜ் தான் ஏறிக்கிட்டு இருக்கு. மாஷா அல்லா, மாஷா அல்லா. ஆ, ரியாத்துலேருந்து வந்த குரூப் இந்த குரூப்பு. கடைசி ரெண்டு நிமிஷம் இருக்குது. பெருச்சம்பழம் நம்ம நோம்பு ஏர்போர்ட்டில் திறந்துருவோம் அப்படின்னு பிளான் பண்ணியாச்சு. சில நம்ம வண்டியை விட்டு வெளியில் போயிட்டு நோம்பு திறப்பலான்னு. நாலு நிமிஷம் இருக்கு நோம்பு திறக்க. ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. இதே வீட்டு டிரைவருடைய வேலை. இதெல்லாம் நாலு நிமிஷம் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், ஏர்போர்ட்டில் நமக்கு ஒரு தண்ணி கொடுத்தாரு. அந்த இது நம்ம காசு கொடுத்தவர் அல்ஹம்துலில்லாஹ். அதே மாதிரி பேரிச்சம்பழம் கொடுத்தாரு அல்ஹம்துலில்லாஹ். இதை வச்சு நீங்கள் நோம்பு திறந்துருவாங்களான்னு.
முதல் முறையாக பிஸ்மில்லான்னு நடமாடும் நோன்பு திறப்பு ஏர்போர்ட்டில் நம்ம நோன்பு திறக்க நோன்பு திறக்க போகிறோம். பிஸ்மில்லான்னு வாங்க சொல்லிட்டாங்க. பிஸ்மில்லா பண்ணுறேன். அல்ஹம்துலில்லாஹ், இருபத்தி எட்டாம் நோன்பு ஏர்போர்ட்டில் அல்லாவை கொண்டு நோன்பு திறந்துட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பு. இத்தனை வண்டி? ரெண்டு நாலு ஆறு ஏழு எட்டு வண்டியில் லக்கேஜ் வந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ், இருபத்தி எட்டாவது நோன்பு ஏர்போர்ட்டில் பேரிச்சம்பழம், தண்ணி, லெமன் வச்சு சிறப்பாக நோன்பு திறந்துட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷால்லா நாளைக்கு வேறு ஒரு இடத்துல வீடியோ போடுறதுக்கு துவா செய்யுங்க. அவ்வளோதான் நம்மளுடைய வீடியோ. இன்ஷால்லா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய அடுத்த வீடியோவில் சந்திப்போம் இன்ஷால்லா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.